மொதல் ஏழு நிமிஷம் வந்து மூச்சு பயிற்சி காலையில செய்யணும். இது வெறும் வயிற்றுல செஞ்சா ரொம்ப சிறப்பு. வெறும் வயிற்றுல தான் செய்யணும். காலையில செஞ்சா நல்லா இருக்கும். ஒரு கடிகாரம் வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒரு ஏழு நிமிஷம் பாடல் எதுனா தேர்ந்தெடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஏழு நிமிஷம் அலாரம் செட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் மூச்சு பயிற்சி வேகமா செய்யணும். எவ்வளவு வேகமா உங்களால செய்ய முடியுமோ அவ்வளவு வேகமா உள்ள இருந்து இழுத்து வெளியில, வெளியில இருந்து உள்ள இழுக்கணும். எப்படின்னா இப்படி பிறகு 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 திரும்பி முதல்ல இருந்து ஒரு சாதாரண பிளாஸ்டிக் கவர் கையில் வச்சுக்கணும். இந்த இந்த மாதிரி இந்த பிளாஸ்டிக் கவர்ல வாயில சேர்ற அந்த எச்ச அந்த சளி வர ஆரம்பிக்கும். அதை துப்பிட்டு பக்கத்துல வச்சுக்கணும். டெய்லி ஒரு கவர் வச்சுக்கணும். இதுதான் மூச்சு பயிற்சி. இதை ஏழு நிமிடம் பண்ணா போதும். எவ்வளவு உங்களால ஒரு உயிரே உள்ள போற மாதிரி இருக்கணும், வெளியில வரும்போது ஒரு உயிரே வெளில வர மாதிரி இருக்கணும். அவ்வளவு அற்புதமா இருக்கும். இது ஃபர்ஸ்ட் செவன் மினிட்ஸ் செஞ்சா போதும். முதல் ஆரம்பத்துல இதுல வந்து முதல் ஸ்லோவா செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஃபாஸ்டா ஆரம்பிக்கலாம். அப்புறம் ஃபாஸ்டா செஞ்சுட்டு ஸ்லோ பண்ணலாம். ஆரம்பிக்கும் போதே இப்படிதான் இதை ஆரம்பிக்கணும். ஸ்லோ பண்ணி இதுனா ஏழு நிமிஷம் செய்யணும். அடுத்த செக்ஷன் சொல். இது கொஞ்சம் காமெடியா இருக்கும், சிரிச்சிடாதப்பா.
ம் ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
சரி சரி சரி. ஏன்னா இது சொல்லிட்டா இது ரெண்டாவது செக்ஷன். ரெண்டாவது செக்ஷன் என்னன்னா ஒரே நிமிஷம் தான், பொண்டாட்டி மாற்றி மாற்றி வச்சுட்டு.
சரிங்க ஐயா, போகலாம்.
ரெண்டாவது செக்ஷன் ரெண்டாவது செக்ஷன் வந்து ஏழு நிமிஷம் அதே மாதிரி தான். இது என்னன்னா நீ யாரனா இருப்பா, நீ டாக்டரா இரு, இன்ஜினியரா இருக்கு, இல்ல சமுதாயத்துல மிகப்பெரிய ஆளா இரு, இல்ல தாழ்ந்த ஆளா இரு, சாதாரண ஆளா, எப்படின்னா இருக்கட்டும். இதை வந்து ஒரு சராசரி மனிதனா நினைச்சு நீங்க செய்யணும். இந்த ரெண்டாவது செக்ஷன் என்னன்னா பைத்தியக்காரத்தனம்னு இதுக்கு பேரு. என்னது, பைத்தியம் மாதிரி செய்யணும். ஃபர்ஸ்ட் எப்படின்னா உன் இஷ்டம், நல்லா சிரிக்கலாம், அழலாம், எகிரி குதிக்கலாம், டான்ஸ் ஆடலாம், ஏதோ, ஆனா கண்டினியூவா பண்ணணும். இப்ப பண்றோம் பாருங்க, ஏழு நிமிஷம்.
இந்த மாதிரி இது தனிமையில செய்யுங்க. தனிமையில இந்த குரூப்ல கூட அசிங்கம்லாம் பார்க்கக்கூடாது. உங்ககிட்ட இருக்கிற அந்த உள்ள இருக்கிற அந்த மொத்த அழுக்கம் வெளியில வரணும். குதிக்கலாம், உங்க சௌகரியம், என்னென்ன பண்ணிக்கோங்க. குதிக்கிறது, கத்துறது, அழுவுறது, சிரிக்கிறது, இப்படி திடீர்னு டான்ஸ் ஆடுறது, எப்படி வேணும் டான்ஸ் ஆடலாம், இப்படி ஓடலாம், ஓடியாடலாம், உன்னால என்ன பண்ண முடியும். இப்படி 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 குதிக்கிறது, கத்துறது, ஆஹா சிரிக்கிறது, மொத்தம் உடம்புல இருக்கிற அந்த ப்ரெஷர் மொத்தம் வெளியில வரணும். இது ரெண்டாவது ஏழு நிமிஷம் போதும்.
ம் போகலாங்க ஐயா.
அடுத்த செக்ஷன் ஏழு நிமிஷம். இது என்னன்னா, இந்த சைனா படம்லாம் பார்த்துருக்கீங்க, அது அந்த ஷூன்னு வரும். ஷூ சொல்லணும், இல்லைன்னா பாம்பு மாதிரி சொல்லணும். அதுவும் உள்ள இருந்து வெளில, இதெல்லாம் எல்லாமே உள்ள இருக்கிற அழுக்கு வெளில வர்றதுக்கு தான். இது எப்படின்னா shoe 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 shoe. இந்த மாதிரி உள்ள இருக்கிறது மொத்தம் அப்படியே காத்தா வெளியில வரணும். ஏழு நிமிஷம் ஒரு செஷன்.
ம் போகலாங்க ஐயா.
அடுத்த செஷன் என்னன்னா ஒண்ணுமே இல்லை, இது ரொம்ப ஈஸி எல்லாருக்கும். என்னன்னா இது மூணு மூணு பண்ணியிருக்கிறோம். உடம்பு ஓரளவுக்கு அப்படியே பயங்கர சொட்டிங் ஆகிட்டு இருக்கோம். அடுத்த செட்டிங் ஒன்றும் இல்லை, ஒரு பெட்ஷீட் எடுத்து போட்டுக்கணும், ஒரு துணி டவலாவது போட்டுக்கணும். ஏன்னா இன்னைக்கு எல்லார் வீட்லேயும் வந்து டைல்ஸு இல்லைன்னா மொசைக்கு இல்லைன்னா தரை நல்லா இருக்கு. இப்போ என்கிட்ட துணி எதுவும் இல்லை போடுறதுக்கு, ஒரு துணி போட்டுக்கணும். அந்த துணியை போட்டுக்கின்னு அப்படியே டெட் பாடி மாதிரி அப்படியே பத்தணும். ஏழு நிமிஷம் கண்ணை மூடி படுத்துக்கணும். நீங்க வெளியில வரணும், பிரம்மையில உங்க உடம்ப பார்க்கணும். இந்த பாடியை செத்து போனா நீங்க எப்படி இருப்பீங்க அந்த மாதிரி பார்க்கணும் இந்த உடம்ப. இந்த உடம்புக்குள்ளதான் எவ்வளோ திமிரு, எவ்வளோ அகங்காரம், எவ்வளோ பொறாமை, எவ்வளவு தலகணம், எவ்வளோ மறுப்புத்தன்மை எல்லாம் இந்த உடம்புக்குள்ளதான் இருக்குதுன்றதை பார்க்குறீங்க. ஏழு நிமிஷம் நம்ச்சல் கிம்ச்சல் எடுக்கும். ஏன்னா அப்ப தண்ணி எல்லாம் ஊறின அதெல்லாம் சொரியெல்லாம் கூடாது. அப்படியே டெட் பாடி மாதிரி படுக்கணும். வெறும் மூச்சு மட்டும் உள்ள போயிட்டு வெளில வரணும். செவன் மினிட்ஸ், ஏழு நிமிடங்கள். இப்போ அடுத்த செஷன் அருமையான செஷன் இதுதான். இதை செய்யறதுக்கு தான் இதுக்கு முன்னாடி இந்த ஏழு இந்த நாலு விஷயம் நம்ம செஞ்சோம். இப்போ என்ன செக்ஷன்னா மெடிடேஷன். இது பேர் டைனமிக் மெடிடேஷன். நம்ம குருநாதர் ஓஷோ கொடுத்தது நமக்கு. ஏழு ஏழு பதினாறு இருபத்தி எட்டு நிமிஷம் முடிச்சிட்டீங்களா? அடுத்து இருபத்தி ரெண்டு நிமிஷம் அலாரம் வச்சுக்கணும். நீங்க வச்சுக்கின்னு ஒண்ணுமே தேவையில்லை, அப்படியே உட்காரலாம். கீழே தரையில உட்காரலாம். இப்போ எனக்கு பாருங்க கொஞ்சம் வயசாகி போச்சு, காலில் அடிபட்டு சின்ன சேர் வச்சிருக்கிறேன், கட்டை சேர், அதுல உட்கார்றேன். இந்த ஏழு நிமிஷத்துல நல்ல ஆழ்ந்த தியானம் பண்ணணும். நல்லா கண்ணை மூடிக்கின்னு உங்களால எவ்வளவு மூச்சை இழுக்க முடியுமோ இழுத்து உள்ள நிப்பாட்டணும். எவ்வளவு நேரம் நிப்பாட்ட முடியுமோ நிப்பாட்டுங்க. ஒருத்தர் வந்து இருபது செகண்ட் முடியும், இன்னொருத்தருக்கு வந்து முப்பது நிமிஷம் முப்பது செகண்ட் முடியும். சில பேர் ஒரு நிமிஷம் நிப்பாட்டுவாங்க. அவங்கவுங்க சார் இதை பொறுத்து உங்களால எவ்வளவு முடியுமோ. அலாரம் செட் பண்ணியாச்சு இருபத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு. அப்ப இருபத்தி ஒரு நிமிஷம் மெடிடேஷன். இருபத்தி ஒண்ணுக்கு தான் நம்ம இருபத்தி ரெண்டு பண்ணிருக்கிறோம். ஆழ்ந்த தியானம் எப்படின்னா உள்ள நல்லா மூச்சை இழுக்கணும், நிப்பாட்டணும். மூக்கு நுனியை பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும். மூச்சு வெளில விடணும், வெளில விடணும். இந்த மாதிரி மூச்சை உள்ள நிப்பாட்டும் போது உள்ள உங்களோட ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குது இல்லையா, கிட்னி, லங்ஸு, ஹார்ட்டு, வயிறு, கை, காலு, உங்களுடைய அந்தரங்க உறுப்பு, உங்களுடைய குடல், இது எல்லாத்துக்கும் அந்த காத்தை உள்ள அனுப்பணும். உள்ள அனுப்பிச்சிங்கன்னா அதெல்லாம் நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். எப்படி ஒரு வண்டிக்கு பெட்ரோல் முக்கியமோ உள்ள இருக்கிற உறுப்புக்கு வந்து ரத்தம் முக்கியம். இந்த ரத்தத்தை எப்படி அனுப்புறோம்? இந்த காத்து மூலியமா பம்ப் பண்ணி அனுப்பலாம். அவ்வளவுதான், சிம்பிள்.
எவ்வளோ நேரம் நிப்பாட்ட முடியும்? இது ஆரம்பத்துல முப்பது வினாடி, ஐம்பது வினாடி, சில பேருக்கு ஒரு நிமிஷம் நிற்கும். மெதுவா இது நாள் பட வந்து மெதுவா ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷத்துக்கு போயிடும், ரெண்டு நிமிஷத்துக்கு போகும், மூணு நிமிஷத்துக்குலாம் போகும். கடவுளோட ஆசீர்வாதம் எப்படி இருக்கோ, சித்தர்களோட ஆசீர்வாதம் எப்படி இருக்கோ அந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். ரொம்ப அற்புதமா இருக்கும். இருபத்தி ரெண்டு நிமிஷம் அலாரம் செட் பண்ணிட்டீங்கன்னா அப்ப ஏற்கனவே இருபத்தி எட்டு நிமிஷம், இது ஒரு இருபத்தி ரெண்டு, மொத்தம் ஐம்பது நிமிஷம். இது ஐம்பது நிமிஷம் தான். இது சிம்பிள். இந்த ஐம்பது நிமிஷத்துல உங்களுக்கு நாற்பத்தி எட்டு நிமிஷம் கிடைக்குது. இந்த நாற்பத்தி எட்டு நிமிஷம் தான் ஒரு மண்டலம். நம்ம இந்து மதத்துல நாற்ப ஒரு மண்டலம்ன்றது நாற்பத்தி எட்டு நாள். எதுனாலும் நம்ம நாற்பத்தி எட்டு நிமிஷம் செய்வோம். ரொம்ப அருமையா இருக்கும். இந்த நாற்பத்தி எட்டு நிமிஷம் இதை டெய்லி காலையில செஞ்சுன்னு வந்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி எட்டு நாள் முதல் செய்யுங்க. கேள்வி கேட்காதீங்க. இது நல்லது நடக்குதா கெட்டது நடக்குதா அதெல்லாம் விட்டுருங்க. உங்க முகத்தை முதல் செல்ஃபி எடுத்து வச்சுக்கோங்க. நாற்பத்தெட்டு நாள் பொறுத்து செல்ஃபி எடுத்து பாருங்க, நீங்க எப்படி இருக்கிறீங்கன்னு. அவ்வளோ தேஜாஸ் உங்களுக்கு இருக்கும். ரொம்ப அற்புதமா இருக்கும். ரொம்ப நன்றி நேயர்களே. உங்களுக்கோசம் இந்த மாதிரி நானும் ஏஏ மெம்பர் தான். ஒன்பது வருஷம் ஆறு மாதம் இன்னைக்கு சோகர் ஒரு நாள் அடிப்படையில் இந்த மாதிரி சில சின்ன சின்ன நான் ஆன்மீகத்துக்கு வந்துட்டேன். இதை இதுலேருந்து ஆன்மீகத்தில் வந்து இதை செய்ய ஆரம்பிச்சு இது டைனமிக் தியானம். இது எனக்கா சிம்பிளைஸ் பண்ணிக்கினேன். நம்மளாம் நோயாளி இல்லையா, நம்ம ஒர்க்குக்கு தகுந்த மாதிரி சிம்பிள் பண்ணின்னு இதை பண்றேன். இது எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ என்ன நீங்க பாக்குறீங்க, இது வந்து நண்பர்களே, இது வந்து ஒரு நாற்பத்தி எட்டு நிமிஷம் செக்ஷன். இது இது வந்து கொஞ்சம் இதெல்லாம் நீங்க வந்து இந்த நித்யானந்தா இது இருக்கு இல்லையா, நித்யானந்தா இதுலலாம் போனீங்கன்னா முப்பத்தஞ்சு ஆயிரம் ரூபாய் கட்டினா இதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. நான் வந்து சிம்பிளா இதை வந்து நம்ம ஏஏ மெம்பர்ஸுக்கோசம் ரொம்ப இதை சிம்பிளைஸ் பண்ணி இதை வந்து கொடுத்துருக்குறேன். நாற்பத்தி எட்டு நாள் முயற்சி பண்ணுங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும் அந்த நண்பர்களே. உடம்பெல்லாம் அப்படியே தக்கையாயிடும், அப்படியே தக்கையாயிடுவீங்க. ரொம்ப நல்லா இருக்கும். பற்று இந்த நான்வெஜ் எல்லாம் நீங்களே திறந்துருவீங்க. புகை பழக்கம் இருந்தால் உங்களை விட்டு போயிடும், குடிக்கிற பழக்கம் இருந்தால் உங்களை விட்டு போயிடும். உங்கள் உடம்பு மேல உங்களுக்கு ஆரோக்கியம் வந்துடும். நம்ம வாழ்க்கையில நம்ம உடம்பு அப்படியே தக்கையா வச்சுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. ரொம்ப நல்லா இருக்கும். இதை முயற்சி செஞ்சு இதை வெற்றி கண்டு என் நம்பர் சொல்றேன், எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க. நம்பர் வந்து வந்து nine four eight six nine three eight seven eight six. நன்றி நண்பர்களே.